Hi viewers, have a nice day. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று, கழுகு கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு வேடன் வந்து ஒரு சின்ன கழுகை பிடிச்சி அதை ரெக்கையெல்லாம் வெட்டிட்டு அதை வந்து ஒரு கூண்டில் அடைச்சி வச்சு வளர்த்துட்ருப்பானாமாம். அதை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துட்டு பாவமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கழுகை பிடிச்சி காசு கொடுத்து வேடன்கிட்ட வாங்கி இவர் வந்து நல்லா ரெக்கையெல்லாம் வளர்த்து பறக்க விடுவாராம். அந்த கழுகு என்ன பண்ணுமா, பறந்து போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் கீழே வந்து ஒரு முயலை பிடிச்சிட்டு வருமா. முயலை பிடிச்சிட்டு வரும்போது நரி வழியில் பார்க்குமா. எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னை வளர்த்துனவருக்கு பரிசாக நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த நரி சொல்லுமா, நீ வளர்த்துனவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தா அவங்க சந்தோஷம் மட்டும்தான் படுவாங்க, ஆனால் உன்னை பிடிச்சி அடைச்சி வச்சுருந்த வேடன் கிட்ட போய் கொடுத்தீன்னா, ஓ இவ்வளோ சுதந்திரமாக பறக்க வேண்டிய உதவி செய்ய வேண்டிய கழுகை நம்ம இப்படி கூண்டில் அடைச்சி வச்சுட்டோமே அப்படின்னு அவர் வருத்தப்படுவார். அப்புறமா என் மற்ற கழுகுகளையும் இந்த மாதிரி பிடிச்சி கூண்டில் வைக்காமல் பறக்க விடுவார். அதனால் நான் அவங்கக்கிட்ட போய் அவங்கக்கிட்ட அப்படி கொடுக்கலாம், இன்னொரு தடவையும் உன்னைய பார்த்து உன்னோட ரெக்கையை வெட்டிடுவார் அந்த வேடன். அதனால் நமக்கு வந்து நல்லது செய்கிறவங்களுக்கு நாம் திருப்பி நல்லது செஞ்சு நமக்கு உதவி செய்கிறவங்களுக்கு திருப்பி அவங்களுக்கு உதவி செஞ்சு நாம் வந்துட்டு அப்படியே இருக்கிறத விட, நம்மளுக்கு பகைவராக இருக்கவங்களுக்கு போய் ஒரு உதவி செஞ்சு அவங்க வந்து அதை வருத்தப்படுற மாதிரி நாம் செய்துக்கணும். அவர் வந்துட்டு அந்த முயலை பார்த்து சந்தோஷப்படுவார். இன்னா சாத செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருவள்ளுவரோட வாழ்க்கை வாக்கிற்கேற்ப நமக்கு ஒருத்தர் வந்து ஒரு கஷ்டம் கொடுத்துருந்தானா, அடடா இவங்களுக்கு போய் இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவுக்கு நாம் இன்னொரு செயலை செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு அந்த நரி என்ன சொல்லுமா, போய் அவங்கக்கிட்ட அந்த முயலை போய் உன்னோட இறக்கையை வெட்டி இருந்தார்ல அந்த வேடன் கிட்ட போய் காமி அப்படின்னோடனே அவங்கக்கிட்ட காமிக்குமா. அதனால் பகைவரையும் நம்மளுடைய நண்பராக்கி கொள்ளுற ஒரு திறமையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது இந்த கதையில் பார்க்கலாம். இதுதான் பகைவரையும் நண்பனாக்கிக்கொள் அப்படிங்கிறது இந்த கழுகு கதை. Thank you viewers.